அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அறநெறி காட்டிய வள்ளுவப் பெருந்தகையுடைய அறநூலாகிய திருக்குறளில் இரண்டாவது தொகுதியாகிய பொருட்பாலில் ஒழிபியல் என்ற பகுதியிலே நூற்றி நான்காவது அதிகாரமாகிய உழவு. சென்ற அதிகாரத்திலே குடி செயல் வகை என்று குடியினுடைய உயர்வை பற்றி கூறிய வள்ளுவ பெருந்தகை இரண்டாவதாக தொழிலிலே சிறந்த தொழில் அது தொழில் உழவு தொழிலை பற்றி என்ன சொல்கிறார் என்பதை காண்போம். கழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உழவின் வருத்தத்தைக் கண்டு பிற தொழில்களை செய்து திரிந்தாலும் முடிவில் ஏருடையவரையே உலகம் உணவுக்கு எதிர்பார்த்ததால் உழவே மிகவும் சிறந்தது. எத்தனையோ தொழில் இருந்தால் கூட உழவு தொழில் நசிந்து போனால் உணவுக்கு நாம் கையேந்த வேண்டிய நிலை வந்துவிடும். ஆகவே உழவு தொழிலே தலை சிறந்த தொழில். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அகற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவை விட்டு பிற தொழில்களை செய்வாருக்கும் உணவுப் பொருள்களை தந்து தாங்குவதனால் உழவு தொழில் செய்வாரே உலகத்தார்க்கு அச்சாணி போன்றவர் ஆவர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். யாவரும் உண்ணுவதற்கு உணவை தந்து தாமும் உண்டு வாழ்பவரே உரிமை வாழ்வினர். மற்றவர் பிறரை தொழுது உண்டு அவர் பால் அவர் பின் செல்கின்றனரே ஆவர். பல குடை நிழலும் தங்குடை கீழ் காண்பார் அழகுடை நீ கீழவர். உழுதலால் நெல்லுடையவரான கருணையாளர் பல வேந்தர் குடை நிழலது ஆகிய உலகம் முழுவதையும் தம் அரசனின் குடைக்கீழ் கொண்டு வந்து சேர காணும் சக்தியுடையவர் ஆவர்.
இரவார் இரப்பார் கொன்றீவர் கரவாது கை செய்தூன் மாலையவர். உழவான முயற்சியை செய்து உண்பதனையே இயல்பாக உடையவர். பிறரை தாம் இரவார், தம்பால் வந்து இறப்பவருக்கு அவர் வேண்டியதை தருவார்கள். இது அருமையான இது. உழவு என்பவர் உழவு செய்பவர் ஒரு கொடையாளர். ஏனென்றால் அவர்கள் உழவு செய்பவதை உழவினால் வரக்கூடிய தானியங்களை தான் வைத்து கொள்வதில்லை, அவர்கள் சேமித்து வைத்துக் கொள்வதில்லை. தனக்கு போ தனக்கு மிஞ்சியது போக தனக்கு அளவாக எடுத்துக்கொண்டு பாக்கியதை இந்த உலகத்திற்கு அவர்கள் கொடையாக தருகிறார்கள். உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதும் விட்டேவன் பார்க்கும் நலை. உழவர்களது கை உழாது மடங்கி விடுமானால் யாவரும் விரும்பும் உணவையும் கைவிட்டோம் என்று துறந்தவர்களுக்கும் அவ்வரத்தில் நிலைத்து நிற்க முடியாது. அதாவது உழவரம் என்பது போய்விட்டால் துறவிகள் கூட துன்பத்திற்கு ஆளாகி தன்னுடைய இறை வணக்கத்தை நிறுத்தி விடுவார்கள். அறச்செயல்கள் நின்று போகும். தொடிப்புழுதி கக்கா உனக்கின் பிடித்தருவும் வேண்டாது சாலப்படும். ஒரு பழப்புழுதியானது காற்பழமாக ஆகும்படி உழுது காய விடுமானால் அதனிடம் செய்த பயிர் ஒரு பிடி எருவு இடுதலையும் வேண்டாமென நன்றாகவே விளையும். அதாவது உழவு எப்படி இருக்கணும்னா அகல உழுவதின் ஆழ உழுவதே நன்று என்று. ஒரு பிடி புழுதி கிளம்பினால் கூட அதனால் அந்த அளவுக்கு உழணுமா, உழுதால் அது நல்ல பலனை தரும் என்கிறார்கள். ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. பல கால் உழுதலினும் எருப்பெய்து வளப்படுத்துதல் சிறந்தது. இவ்விரண்டும் செய்து களையும் எடுத்தபின் பயிரை காத்தல் நீர் பாய்ச்சுவதிலும் நல்லதாகும். அதாவது உழவு எப்படி இருக்கணுங்கிறத சொல்றார். முதல்ல சிறப்பாக உழுக வேண்டும், உழுத பின்பு களை எடுக்க வேண்டும், அதற்பின்பு நீரை அளவாக அதில் பாய்ச்ச வேண்டும், அதற்பின்னால் தன்னால் பயிர்கள் நன்றாக வளரும். செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலத்து இல்லாளின் ஊடிவிடும். நிலத்துக்கு உரியவன் நாள்தோறும் சென்று பார்த்து வேண்டியவை செய்யாது சோம்பினால் அந்த நிலமும் அவனை அவன் மனைவியைப் போல அவனோடு பிணங்கிவிடும். எப்படி மனைவியை சரியாக பராமரிக்காவிட்டால் அந்த மனைவிக்கும் நமக்கும் எப்படி ஒரு பிணக்கு ஏற்படுமோ அதுபோன்று உழுபவன் தன்னுடைய நிலத்தை பராமரிக்காவிட்டால் அந்த நிலமும் தன்னுடைய பங்கிற்கு அதனுடைய வறட்சியை காட்டிவிடும்.
இளநன்று அசை இளநன்றசை இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். யாம் அறியோம் என்று சொல்லி சோம்பி இருப்பவரை கண்டால் நிலமகள் என்று உயர்த்தி பேசப்படும் நல்லாள் தனக்குள்ளே சிரித்து கொள்வாள். இந்த இந்த பாடல் தான் அருமையான பாடல். கடைசி முத்தாய்ப்பாக சொன்ன வார்த்தை, இளநன்று அசை இருப்பாளை காணின் நிலம் என்னும் நல்லாள் நகும். இது நான் ஒரு கதையாகவே சொல்கிறேனே. ஒரு தெரு, அந்த தெருவிலே விவசாயிகள் நிறைந்த தெரு. ஒவ்வொருவருக்கும் ஓரளவு நிலம் இருக்கிறது. அதிலே ஒருவன், எல்லாருமே அவரவர்கள் நில கா காலை எழுத உடனே போய் நிலத்தில் பாடுபட்டு உழுது களை எடுத்து பயிர் நீர் பாய்ச்சி அவர்கள் பயிரிடுகிறார்கள். இப்போ ஒருவன் மாத்திரம் சோம்பி திரிந்து அந்த நிலத்தை பராமரிக்காமல் விட்டு விடுகிறான். அறுவடை காலம் வருது, எல்லோரும் வட்டியை கட்டி கொண்டு அவரவர்கள் நிலத்துக்கு போகிறார்கள் அறுவடை செய்வதற்கு. கோணி சாக்குகளை எடுத்து கொண்டு போய் இவனுக்கு அப்பொழுது நினைவு வருகிறது, ஆகா நம்மிடம் நிலம் இருக்கிறதே, நம்முடைய மூதாதையரை வைத்து போன நிலம், நம்ம நிலத்தில் போய் நம்ம என்ன விளைஞ்சிருக்குன்னு போய் பார்ப்போம். ஏன்னா இவன் விளை விவசாயம் பண்ணவில்லை, உழவில்லை, தண்ணீர் பாய்ச்சவில்லை. ஆனால் இவனுக்கு ஆசை நம்மிடம் இருக்கக்கூடிய நிலம் மாத்திரம் என்ன விளைஞ்சிருக்கும், ஏதாவது விளையாதான்னு போய் பார்க்குறான். அப்போ இவனை சுற்றி இவனை சுற்றியுள்ள நிலத்திலெல்லாம் பச்சை பசேல்னு எல்லா வகையான பயிர்களும் அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. இவனுடைய நிலம் காய்ந்து போய் முள் செடிகளோடு இருக்கிறது. இப்போ அந்த நிலமகள் இவனை பார்த்து சொல்கிறானாம், இளநன்று ஏங்கி இருப்பானை காணின் நிலம் என்றும் நல்லால் நகும். அப்போ அவ அந்த நிலமகளானவள் இந்த சோம்பேறியை பார்த்து சொல்கிறானாம், நீ நான் வேலை செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று என்னிடம் எல்லா வகையான சத்துக்களும் இருக்கின்றன, நான் எல்லா வகையான நவதானியங்களையும் என்னால் உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீ என்னை பராமரிக்காமல் சோம்பேறியாக இருந்துவிட்டு பலனை மாத்திரம் எதிர்பார்த்து வருகிறாயே என்று அவள் நிலமாகிய நிலமகளாகிய அவள் நிலம் என்னும் நல்லால் நகும்னர். அவ பார்த்து சிரிக்கிறானா, இப்படி ஒரு பைத்தியக்காரனா இருக்கியே, நான் உனக்கு கொடுப்பதற்கு நவதானியங்களையும் நான் எத்தனையோ விஷயான நீ எதை கொடுக்கிறாயோ அதை பல மடங்கு நான் உனக்கு திருப்பி தருவேன். ரெண்டு நெல்மணியை போட்டேன்னா நான் இரண்டு மூட்டை நெல்மணிகளை உனக்கு தருவேன். நீ என்ன கொடுக்கிறாயோ இது பல மடங்காக கொடுப்பதற்கு உன்னுடைய உழைப்புக்கு ஏற்றவாறு தருவதற்கு நான் தயாராக இருந்தும் நீ என்னை பயன்படுத்தி கொள்ளவில்லையே என்று அந்த நிலமகள் அவளை பார்த்து ஏளனமாக சிரிப்பாள் என்று வள்ளுவர் கொள்கிறார். அதனால தான் பாரதி சொல்லும்போது சொன்னான், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம். யாரை வந் யாருக்கு வந்தனம் செய்யணும், யாரை நிந்தனை செய்யணும்னு இதான். உழவையும் தொழிலையும் ஆதாரமாக கொண்டு, ஏன்னா உழவுக்கு தொழிலும் ஆதாரம். ஏன்னா உழவுக்கு ஏர் வேணும், காளை மாடு வேணும், கலப்பை வேணும், எல்லாம் இருக்குது. அப்போ உழவுக்கு ஆதாரமாக தொழில் இருக்கணும். உழுகக்கூடியவர்களுடைய அவர்களுடைய பண்டங்களை நகரத்துக்கோ அல்லது தேவைப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்கு வணிக தொழிலும் வேணும். அதனால் வள்ளுவன் பாரதி ரெண்டையும் சொன்னான், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம். யாரை நிந்திக்கணும்னா கட கடவுளை நிந்திக்கக்கூடாது, பக்தர்களை நிந்திக்கக்கூடாது. யாரை நிந்திக்கணும்? வீணில் உண்டு கழித்திருப்போரை. வீண் பேச்சு பேசி சாப்பிட்டு அரட்டை அடிக்கக்கூடியவர்களை நிந்தனை செய்வோம், அவர்களை தான் நிந்திக்கணும். யாரை வந்தனை செய்யணும்னா உழவு தொழிலையும் உழவையும் தொழிலையும் தொழிலாக கொண்டு மற்ற தொழில்களை செய்பவர்களை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். அதான் பாரதி சொன்னது. புது கவிஞர் அழகாக சொன்னால், பட்டுக்கோட்டையார் சொன்னார், மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி களக்காட்டை உழுது வைப்போம் சின்ன கண்ணு. நல்ல பாட்டு அது. அதில் அவர் அழகாக பொருளாதாரத்தையே சொல்லுவார். ஆத்தூரு கிச்சிடி சம்பா எல்லா இதையும் விதைத்து விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு விற்று போட்டு காசை அல்ல சின்ன கண்ணு. அந்த காசை யார்கிட்ட கொடுக்கணும்னா அம்மா கையில் கொடுத்து வாங்கி சின்ன கண்ணு, அவள் ஆறை நூறாய் ஆக்கிடுவாள் சின்ன கண்ணு. உன்னுடைய தாய் மனைவியிடம் நல்ல விவசாயத்தை செய்து அதை வியாபாரத்தை பெருக்கி உன்னுடைய மனைவி கையிலோ அல்லது உன்னுடைய குடும்பத்தார் கையிலே கொடுத்தால் அந்த காசு பல மடங்கு பெறுவோம். ஏன்னா ஒன்ட்ட வந்ததுன்னா டாஸ்மாக்கு போயிடும்.
ஆகவே நீ உன்னுடைய உழைப்பை செலுத்தி அந்த உழைப்பினால் வரக்கூடிய வருமானத்தை வீட்டிலே உள்ள தன்னுடைய மனைவியிடமோ அல்லது தன்னுடைய தாயிடமோ கொடுத்து அதை உன்னுடைய இதை அதை ஆறநூறு ஆக்குவாங்க. அம்மா கையில் கொடுத்து வாங்க சின்ன கண்ணு, அவ ஆறநூறாய் ஆக்குவாங்க சின்ன கண்ணு. இன்னொன்று அருமையாக கண்ணதாசன் பாடுவார். தேரோடும் ஊரில் எங்கும் ஏரோடும் நீரோடும் என்றும் எங்கள் தேரோடும், போராடும் வேலை இல்லை யாரோடும் பேதம் இல்லை ஊரோடு சேர்ந்துண்ணலாம். தேரோடும் ஊரில் எங்கும் நீரோடும் ஏரோடும் என்றும் எங்கள் தேரோடும். அந்த உழவு தொழில் செய்பவர் மாத்திரம் யாரையும் பகையாக நினைக்கிறது இல்லை. எனக்கு ஒரு பழைய நினைவை சொல்கிறேன். ஒரு மாந்தோப்பு இருக்கும். மாந்தோப்பில் மாங்காயெல்லாம் காய்ச்சிருக்கும். சிறுவர்கள் போவார்கள் அந்த வழியில் பள்ளிக்கூடம் போகிறதுக்கோ அல்லது இதுக்கோ. அந்த சிறுவர்கள் அந்த மாங்காயை பறிஞ்சு சென்றால் அந்த விவசாயி வந்து ஒன்றும் சத்தம் போடுறது இல்லை, குழந்தைகள் சாப்பிட்டு போகுது. பறவைகள் வந்தால் கூட பறவைகள் வந்து அந்த பழங்களையோ இதையோ கொத்தி தின்றால் கூட விரட்டுவார்களே தவிர அடித்து கொள்றதில்லை. ஏனென்றால் அந்த விவசாயி என்பவன் தனக்கு போக தனக்கு ஓணும் மிச்சம் உள்ளதை வியா வெளியிலே விற்று அதில் கிடைக்கக்கூடியதோடு நிறைவடையக்கூடியவன். இப்போ உள்ள நிலைமை சொன்னால் ரொம்ப பரிதாபம். எந்த நாட்டிலே விவசாயிகள் மகிழ்ச்சியோடு இல்லையோ அந்த நாடு எவ்வளவு பொருளாதாரத்தில் உயர்ந்தாலும் அது உயர்வானதாக கருதப்படாது. அதனால தான் அழகா வள்ளுவன் முதல் பாட்டிலே சொல்றார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். மற்றவங்கெல்லாம் உழவனை நம்பி உழவு தொழிலை செய்பவர்களை தொழுதுண்டு பின் செல்பவர். ஏன்னா நீ எத்தனை பொருளாதாரத்தில் முன்னேறினாலும் எத்தனை உயர்வடைந்தாலும் உன்னிடம் உணவு பஞ்சம் ஏற்பட்டால் எல்லா தொழிலும் நசிந்து போகும். இன்னொரு இடத்துல அழகாக சொல்லுவார், கோவிலில் பூஜையெல்லாம் நின்று போகும், இறைவனையே வணங்க மாட்டான். அதனால தான் கிருஷ்ணன் என்ன சொன்னான்னு கேட்டால், இந்திரனுக்கு பூஜை நடந்தது, தேவேந்திரனுக்கு இந்திர விழா எடுக்கணும்னு சொல்லி ஆயர்பாடியில் எல்லாரும் நினச்ச உடனே உடனே இந்திரனுக்கு பூஜை வேண்டாம், இயற்கைக்கு பூஜை பண்ணு. இந்த கோவர்த்தன கிரி தான் நமக்கு இந்த நம்முடைய ஆணிரைகளுக்கெல்லாம் உணவாக அமைகிறது. இங்கே உள்ள இலை தலைகளைத்தான் நம்முடைய ஆணிரைகள். அதனால் இந்த கோவர்த்தன கிரிக்கு பூஜை பண்ணுனா. இந்து சமயத்தில் ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னு கேட்டால், இயற்கையை வணங்குவது இந்து மதம். வேற எந்த மதமும் கடவுளுங்கிறவர் கண்ணுக்கு தெரியாது, கடவுள் கடவுளை பற்றி. ஆனால் மரங்களையும் நதிகளையும் மலையையும் உழவின் சார்பாக இருக்கக்கூடிய பொருள்களையும், அதான் ஆயுத பூஜை பண்ணுறோம். தொழில் சார்ப தொழில் சம்பந்தமான உபகரணங்களையும் எல்லா எல்லாவற்றிலும் கல இறைவனை பார்க்கக்கூடிய ஒரே மதம் இந்து மதம். அதுதான் சனாதன தர்மம்ங்கிறோம். சனாதனம் என்றால் எல்லாவற்றையும் சமமாக பார்ப்பது. இந்த சனாதனத்தை இப்போ ஒழிக்கிறோம்னு கிளம்பிட்டாங்க. சனாதனம் என்றால் எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் சமநோக்கோடு பார்ப்பது. அப்போ ஒரு போர் வீரன் தன்னுடைய ஆயுதமாகி துப்பாக்கி ஆகட்டும் கத்தி ஆகட்டும் அதை அவன் கடவுளாக பார்ப்பான். அதற்கு அதான் ஆயுத பூஜை. ஒரு விவசாயி தன்னுடைய மாட்டையும் தன தன்னுடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கக்கூடிய கலப்பையையும் அவன் ஆயுத பூஜை அன்னைக்கு உபயோகப்படுத்துவான். ஒரு கணக்கு எழுதக்கூடியவர் தன்னுடைய கணக்கு புஸ்தகங்களையும் தன்னுடைய எடைக்கல்லையும் தராசையும் அன்றைக்கு கடவுளாக பாவித்து, ஏன்னா அதுதான் அவனுக்கு சாப்பாடு போடுது, அதற்கு அவன் பூஜை செய்வான். இப்படி எல்லோரும் எல்லாவற்றிலும், இன்னும் சொல்லப்போனால் நதிகளை நாம் தெய்வமாக கொண்டாடுகிறோம், மலையை கடவுளாக கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு மலையிலையும் ஒவ்வொரு கோயில் அமைத்தார்கள். ஏன்னா அந்த மலைக்கு மரியாதை கொடுக்கணும். மலைதான் நம்முடைய இயற்கை அரண். மலை, நதி, காற்று, அந்த பஞ்சபூதங்களையும் இறைவனாக பார்க்கக்கூடிய தன்மை இந்து மதத்தில் உண்டு. கடவுளுங்கிறவர் நம்ம கண்ணுக்கு தெரியாது, எங்கேயோ இருக்கார். ஆனால் நம் கண் முன் காணக்கூடிய பஞ்சபூத சக்திகளை நில நிலத்தை பூமி நிலத்தை பூமியை. அதனால தான் இன்றைக்கி ஒரு ஒரு இடம் ஒரு உழவு பண்ணணும்னாலும் சரி அல்லது வீடு கட்டணும்னாலும் சரி பூமி பூஜை பண்ணுறோம். என்னுடைய கருத்து என்ன என்றால், ஐம்பூதங்களையும் பஞ்சபூதங்களையும் நாம் வணங்க வேண்டும் என்பதை, அதற்கு ஆதாரமாக நாம் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது உணவும் நீரும். இந்த உணவை தரக்கூடிய உழவு தொழிலை நாம் மரியாதையோடு காக்க வேண்டும். அதனால தான் உணவு உழவு தொழிலை முதன்மை தொழிலாக வள்ளுவன் காட்டுறான். அதனால தான் உழுதுண்டு வாழ் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொன்னது போல, கழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழ உழந்தும் உழவே தலை. எல்லா வகையான தொழில்கள் இருந்தால் கூட உழவு தொழில்தான் தலை சிறந்த தொழில். அந்த உழுதுண்டு வாழ்வாரை மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவார் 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 உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அசற்றாது எழுவாரையெல்லாம் பொறுத்து. உழவனை விட்டு பிற தொழில்களை செய்வாருக்கும் உணவுப் பொருள்களை தந்து தாங்குவதனால் உழுதொழில் செய்வாரே உலகத்தார்க்கு அச்சாணி. இந்த உலகம்ங்கிற தேர் சுழன்று கொண்டு இருக்கிறது என்றால் அதற்கு அச்சாணியாக உழவு தொழில் இருக்கிறது என்பதை வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார். ஆகவே உழவுக்கு நாம் வந்தனை செய் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற பாரதியின் கருத்துப்படி உழவு தொழிலை நாம் ஆதரிக்க வேண்டும். உழவு தொழில் செய்பவரை மதிக்கணும். இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணுறோம்னா, ஏதோ ஒரு நிலம் வைத்துக்கொண்டு உழுபவர்கள் என்றால் அவர்களை ஒரு கீழ்நிலையில் பார்க்குறோம். உண்மையிலேயே அதுதான் தலை சிறந்த வள்ளுவன் காட்டுறத வழி அதுதான். அதையும் சொல்லிவிட்டு, உழுபவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் சோம்பலாக இருக்கக்கூடாது. இளநின்று ஏங்கி இருப்பானை கான்றின் இளமென்னும் நல்லால் நகும். அவர்கள் ஏன்னா இரு அவர்களுக்கு வருஷம் பூரா வேலை இருந்துகிட்ருக்கும். உழவு தொழில் செய்பவர்களுக்கு அவர்களுக்கு நேரம் காலம் கிடையாது. எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் தான் வேலை பார்ப்போம், ஒரு மணி நேரம் தான் வேலை பார்ப்போம்னு கிடையாது. சிந்தனையும் அவர்களுக்கு வந்து அதை வந்து ஒரு குழந்தை மாதிரியோ அல்லது அதை ம ஒரு மனைவியை எப்படி கணவன் பராமரிக்க வேண்டும், அவளை எப்படி அழகுபடுத்த வேண்டும், எப்படி பராமரிக்கணும்னு நினைக்கிறான், அது மாதிரி நிலத்தை ஒருவன் பாதுகாப்பான் என்பதை சொல்லு. கம்பன் ஒரு இடத்துல சொல்லுவான், இந்த எப்படி வல்ல க நாட்டை ஆண்டான் தசரதன்னு சொல்லும்போது, வறியவன் ஓம்பும் ஓர் செல்வம் போல, ஒரு நிலமே இல்லாத ஒருவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அளவான நிலத்தை ஒரு குடியானவன், ஒரு ஏழை விவசாயி எவ்வளவு பராமரிப்போடு அதை, ஏன்னா அதை அதில் விளைந்தாதான் அவனுக்கு உணவு, அவனுடைய வாழ்க்கை தரம், அதை எப்படி பாதுகாப்பானோ அதே போன்று தசரதன் தன்னுடைய நாட்டை ஆண்டு வந்தான்னு கம்பன் உதாரணம் காட்டும் போது உழவு தொழில் தான் காட்டுவான், வேற தொழிலை சொல்லலை. வறியவன் ஓம்பும் ஒரு நிலத்தைப் போல தசரதன் தன்னுடைய நிலத்தை காத்தான் என்று கூறுவான் என்று கூறி உழவு தொழிலை நாம் வந்தனை செய்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனும் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலூரம் போவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.